ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 29ஆம் பாசுரம். எம்பெருமானார் திவ்ய குணங்களை உள்ளபடி அறிந்திருப்பவர்கள் திரளை என் கண்கள் கண்டு களிக்கும்படி கூட்டக்கூடிய சுக்கிருதம் நல்வினை என்று கூடுமோ என்கிறார். கூட்டும் விதி என்று கூடுங்கொலோ தென்குருகை பிரான் பாட்டென்னும் வேத பசுந்தமிழ் தன்னை தன் பத்தி என்னும் வீட்டின் கண் வைத்த ராமானுஜன் புகழ் மெய் உணர்ந்தோர் ஈட்டங்கள் தன்னை என் நாட்டங்கள் கண்டின்பம் எய்திடவே. புகழ்மிக்க தமிழ் வேதமாகிய திருவாய் மொழி கொண்டு பக்தி செய்த ராமானுஜரின் புகழை அறிந்த அடியார்களுடன் சேர்வதே இன்பம். அழகிய திருநகரிக்கு நாதரான ஆழ்வாருடைய பாட்டென்று கொண்டு பிரசித்தமாய் வேத ரூபமாய் செந்தமிழிலே இருக்கிற திருவாய்மொழியை தம்முடைய பக்தியாகிற இருப்பிடத்திலே வைத்த எம்பெருமானாருடைய கல்யாண குணங்களை உள்ளபடி அறிந்தவர்களுடைய கூட்டங்கள் தன்னை என்னுடைய கண்கள் கண்டு சுகத்தை அடையும்படி இப்பேற்றை நமக்கு சேர்விப்பதான அவருடைய கிருபை என்று கூடுமோ?